நண்பர்களே, நாம் நம் பக்தி சிந்தனாவில் வெளியிடும் வீடியோக்களுக்கு இத்துணை அளவு ஆதரவு கிடைக்கும் என்று நம்பவே முடியவில்லை. ஒவ்வொரு வீடியோவிற்கும் அமோகமான ஆதரவும் ஒத்துழைப்பும் நல்கும் நல்லுள்ளங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தகைய வரவேற்பு தொடர்ந்து நான் வெளியிடும் வீடியோக்களுக்கு கிடைக்க வேண்டுமென இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நாம் ஒவ்வொரு வியாழனன்றும் குருவாரம் குரு மகிமை என்ற தலைப்பில் மந்த்ராலய மகான் ஸ்ரீ ராகவேந்திரர் புரியும் மகிமைகளை நான் நூலாசிரியர் திரு அம்மன் சக்திநாதன் அவர்களின் நூலாகிய ஸ்ரீ ராகவேந்திர மகிமை என்ற நூலிலிருந்து நான் அறிந்தவற்றை தங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன் என்பது யாவரும் அறிந்ததே. இன்றைய குருவாரத்திலும் ஸ்ரீ ராகவேந்திரரின் மூன்று விதமான மகிமைகளைத்தான் நாம் காணப்போகிறோம். நம்முடைய பக்தி சிந்தனா சேனலின் 97வது வீடியோவின் மூலம் மந்த்ராலய மகான் ஸ்ரீ ராகவேந்திரரின் மகிமைகளை காண்போம் வாரீர். ஜோலார்பேட்டை பால்ராஜுக்கு பரம அனுகிரகம். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் அனுகிரகம் எந்தெந்த விதத்திலெல்லாம் சித்திக்கிறது என்பதை நினைக்கையில் நெஞ்சு கரைகிறது. நண்பர் பால்ராஜ் இதுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை நினைக்கையில் அவர் எப்பேற்பட்ட புண்ணியாத்மா என்று மனம் கசிகிறது. ஸ்ரீ ராகவேந்திரருக்கு ஜாதி மத பேதம் இல்லை என்பதை அவரின் பல மகிமைகளில் கண்டிருக்கிறோம். ஸ்ரீ ராகவேந்திரரின் முந்தைய அவதாரமான ஸ்ரீ வியாசராஜரும் கூட கனகதாசரை தனது சீடராக ஏற்றுக்கொண்டதோடல்லாமல் கனகதாசன் மட்டும் ஹரிஜன் இல்லை, நாம் எல்லோரும் ஹரியின் நாராயணனின் ஜனங்கள்தாம் என்று கூறியிருக்கிறார். இங்கே நாம் காணப்போகும் திரு பால்ராஜ் கூட தாழ்த்தப்பட்ட பின்தங்கிய வகுப்பை சேர்ந்தவர்தான். இளமை காலத்திலேயே தெய்வ நிந்தனை செய்து வந்தவர்தான். ஆனால் அதற்கு பிறகு கல் நெஞ்சை கூட கரையச் செய்யும் அளவிற்கு ஸ்ரீ ராகவேந்திரரை பற்றி கதாகாலட்சேபம் செய்து வந்தவர். அது எப்படி? அதுதான் ஸ்ரீ ராகவேந்திரர் பால்ராஜின் வாழ்க்கையில் புரிந்துள்ள அற்புதம். நீயே கதி, உன்னையே நம்பிவிட்டேன் என்ற ஆழ்மனத்திலிருந்து யாரெல்லாம் ஸ்ரீ ராகவேந்திரரை பரிபூர்ணமாக நம்புகிறார்களோ அவர்களை ஸ்ரீ ராகவேந்திரர் ஒருபோதும் கைவிட்டதில்லை. இங்கே பால்ராஜும் அப்படிப்பட்ட சரணாகதிக்கு வந்தார். பரமநாத்திகரான பால்ராஜுக்கு ஒரு ஆஸ்திக நண்பர். கொள்கையில் வேறுபட்டிருந்தாலும் இருவரும் இணைப்பிரியா நண்பர்கள். கோயிலுக்கு கூட இருவரும் சேர்ந்தே போவார்கள். நண்பர் மட்டும் உள்ளே சென்று சேவித்து வருவார். பால்ராஜ் கோவிலுக்கு வெளியிலேயே அதுவரை காத்திருப்பார். நண்பர் உள்ளே அர்ச்சனை செய்து வந்திருப்பார். உள்ளே வெளியே வந்ததும் பால்ராஜும் நண்பருக்கு அர்ச்சனை செய்வார். உள்ளே பிரார்த்தனைக்கான அர்ச்சனை, வெளியே அர்ச்சனையை கேலி செய்யும் பால்ராஜின் அர்ச்சனை. ஆனால் இதனாலெல்லாம் அவர்கள் நட்பில் எந்தவித பிளவும் ஏற்பட்டதில்லை. பால்ராஜ் தான் இப்படி கேலி செய்கிறாரே என்று அடுத்த முறை இவரை விட்டுவிட்டு தனியே கோயிலுக்கு போக வேண்டியதுதானே, அல்லது பால்ராஜாவது ஒதுங்கி விடலாம் தானே. அவை இரண்டுமே நடக்காது. ஒன்றாகவே செல்வார்கள். இரண்டு வித அர்ச்சனையும் தினமும் நிகழ்ந்து கொண்டுதான் இருந்தது. ஒரு முறை பால்ராஜுக்கு கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டது. ஏதேதோ வைத்தியம் பார்த்தும் சரியாகவில்லை. பால்ராஜின் துடிப்பு நண்பருக்கு சகிக்கவில்லை.
ஹொஸ்பேட்டையில் ஒரு சிறந்த வைத்தியர் இருக்கிறார் என்று கேள்விப்பட்டு பால்ராஜை வலுக்கட்டாயமாக அழைத்து கொண்டு அங்கு ஓடி வைத்தியம் பார்த்து மருந்து கொடுத்து தேவலையானது. சரி, ஊருக்கு போகலாமா? இல்லை பால்ராஜ், வேறொரு இடம் போக வேண்டும். இங்கே ஏதாவது கோவில் இருக்கும், அதை பார்த்துவிட்டு போகணும், அவ்வளவுதானே. எப்படி சரியாகச் சொன்னாய்? நீ என்ன நினைப்பாய் என்று எனக்கு தெரியாதா? உன்னிடம் எல்லா நல்ல குணங்களும் இருக்கின்றன. ஆனால் இந்த கோயிலுக்கு போகும் பைத்தியம் மட்டும் நீங்கவே இல்லை. நேரத்திற்கு நேரம் செலவு, பணத்திற்கு பணமும் செலவு. இல்லை பால்ராஜ், இப்போது நாம் போகப் போவது கோயிலுக்கு இல்லை, ஒரு புண்ணிய பூமியில் காலடி வைக்கப் போகிறோம். அங்கே ஜீவனோடு இருக்கும் மகானை தரிசித்து விட்டு வரப்போகிறோம். நம்ம ஊரிலே கூடத்தான் எத்தனையோ மகான்கள் ஜீவனோடு இருக்காங்க. வா, அங்கேயே பார்த்துக்கலாம். முன்ன கோயில் குளம், இப்போ புண்ணிய பூமி மகானா? 300 ஆண்டுகளுக்கு முன் ஜீவனோடு பிருந்தாவனத்தில் பிரவேசித்த ஸ்ரீ ராகவேந்திரரை தரிசிக்கப் போகிறோம். அந்த பிருந்தாவனம் இருக்கும் மந்திராலயம் செல்லப் போகிறோம். நல்ல கதையா இருக்கே. 300 வருஷத்திற்கு முன்னாலே இருந்து இப்போதும் ஜீவனோடு இருக்காரா? வா வா, அதையும் பார்த்துடலாம். இந்த முறை நானே உள்ளே வரேன். அதன்படியே ஹொஸ்பேட்டையிலிருந்து மந்திராலயம் வந்து துங்கையிலே நீராடி ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரரை தரிசிக்க உள்ளே சென்றனர். எல்லா இடத்திலும் வெளியே நிற்கும் பால்ராஜ் இங்கே தானாகவே உள்ளே வந்ததும் நின் மகிமைதான் குருராஜா என்றவாறு பிருந்தாவனத்திற்கு அருகே நண்பர் சென்றார். பால்ராஜும் பின்தொடர்ந்தார். அப்போது அங்கே அதிகமாக கூட்டம் இல்லை. அவர்கள் இருவரும் அவர்களுக்கும் ஏகாந்த தரிசனம். நண்பர் மனமுருகி வேண்டிக் கொண்டார். தூய உள்ளம் கொண்ட பால்ராஜிற்கு தெய்வ பக்தியும் வந்துவிட்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும். நீர்தான் அந்த மாற்றத்தை நிகழ்த்த வேண்டும் என்று கண்ணீர் மல்க பிரார்த்தித்துக் கொண்டார். பால்ராஜ், இதுதான் ஸ்ரீ ராகவேந்திரர் பிருந்தாவனம். இது என்னையா சுடலை மாடன் போல் இருக்கிறது, இதை போய் தெய்வம்னு இப்படி வணங்குறீங்களே. சரி சரி, வெளியில் வந்து பேசிக்கொள், உள்ளே கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது, வா வெளியே போகலாம் என்று பால்ராஜை நண்பர் வலுக்கட்டாயமாக இழுத்து வந்தார். இல்லப்பா, நீ என்னவோ ஜீவனோடு இருக்காரு, நீ உள்ளே வந்து காட்டு என்று நண்பரை இழுத்து கொண்டு மீண்டும் உள்ளே சென்றார் பால்ராஜ். குருராஜா, என் நண்பனின் வாதத்தை கேட்டாயல்லவா என்று மனதுக்குள்ளே வேண்டிக் கொண்டிருந்த போது, இது என்னையா உங்க பிருந்தாவனம் இப்படி ஆடுது என்று பால்ராஜ் சொன்னதும், என்ன எங்கே என்றார் நண்பர். அதோ பாரியா, என்னமா ஆடுது, பிருந்தாவனத்திற்கு மேலே போட்டிருக்கிற மாலையெல்லாம் கூட ஆடுதே. என் கண்ணுக்கு தெரியலையே பால்ராஜ். நான் என்ன பொய்யா சொல்றேன்? கீழே ஏதாவது பால் பேரிங் வச்சிருக்காங்களா? தஞ்சாவூர் பொம்மை மாடி ஆடுது, அம்மாதிரி ஆடுதே. உங்கள் கண்களுக்கு பிருந்தாவனம் ஆடுவது தெரிகிறதா? ஆஹா, நீங்கள் எப்பேற்பட்ட பாக்கியசாலி என்று பின்னால் இருந்த ஒரு தஞ்சாவூர்காரர் ஓடி வந்து பால்ராஜின் கைகளை பிடித்து கொண்டு, அப்பா, இது உன் கையல்ல, கால் என்று எண்ணிக்கொண்டு கண்களில் ஒற்றிக்கொள்கிறேன். ராயரின் தரிசனம் உனக்கு கிடைத்துவிட்டது என்று சொன்னபோது பால்ராஜிற்கு ஒன்றுமே புரியவில்லை. அன்று வாதீந்திர தீர்த்தற்காக அசைந்தாடிய பிருந்தாவனம் இன்று பால்ராஜிற்காக ஆடியிருக்கிறது. ஆனால் அதன் அருமையை அப்போது பால்ராஜால் உணர முடியவில்லை. ஸ்ரீ ராகவேந்திர மகிமையை குருகுணஸ்தவனமாக இயற்றி பாடிய போது ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவனம் அசைந்தாடி ஸ்ரீ வாதீந்திரருக்கு அந்த குருகுணஸ்தவன நூலுக்கு அங்கீகாரமும் ஆசியும் கிடைத்தது. தனக்கு பக்கத்தில் காலியாயிருந்த பிருந்தாவனத்துள் தான் ஸ்ரீ வாதீந்திரரையும் பிருந்தாவனஸ்தராக்கியது ஸ்ரீ ராகவேந்திரரின் அருள் மகிமை. அப்படிப்பட்ட அனுகிரகம் இப்போது பால்ராஜிற்கும் கிடைத்திருக்கிறது என்பதை அவரால் அப்போது அனுமானிக்க முடியவில்லை. ஏதோ ஒரு சலனம் மட்டும் அவருள் ஏற்பட்டது.
அந்த சலனம் ஊர் திரும்பிய பின்னரும் இருந்து கொண்டே இருந்தது. மந்த்ராலய நினைவு மட்டும் நெஞ்சை விட்டு அகலாதிருந்தது. மந்த்ராலயத்தை பற்றி ஏன் அடிக்கடி நினைக்கிறோம் என்பதே அவருக்கு புரியாமல் இருந்தது. இதற்கு என்ன மாற்று? எங்காவது வெளியூர் சென்று வரலாம் என்று தோன்றிய போது அவரின் வேறொரு நண்பர் வந்தார். அவரிடம் எண்ணத்தை கூறிய போது மந்த்ராலயம் செல்லலாமா என்று நண்பர் கேட்டதும் சுரீர் என்றது பால்ராஜுக்கு. திரும்ப திரும்ப மந்த்ராலய நினைவை மறக்க வேண்டும் என்ற போதும் முடியாமல் இருக்கும்போது இவரும் மந்த்ராலயம் என்கிறாரே, அங்கே என்னதான் அப்படி ஒரு ஈர்ப்பு சக்தி, மீண்டும் ஒரு முறை சென்றுதான் வருவோமே என்று முடிவெடுத்து அதன்படி மந்த்ராலயம் செல்ல நாள் குறித்தனர். அதன்படி அந்த நாளில் பயணமும் மேற்கொண்டனர். ரயில் மந்த்ராலயத்தை நெருங்க நெருங்க பால்ராஜிற்கு ஜுரமும் அதிகமாகியது. ஸ்டேஷனில் இறங்கும் போது கைகால்கள் நடுங்கும் அளவிற்கு ஜுரவேகம் அதிகரித்தது. உடன் வந்த நண்பர் பதறிவிட்டார். அவசர அவசரமாக பஸ் பிடித்து ஸ்டேஷனிலிருந்து மந்த்ராலயம் வந்து ரூம் பிடித்து பால்ராஜை படுக்க வைத்து சால்வையை போர்த்தினார். குளிர் அடங்காததால் 7-8 போர்வைகளை சேகரித்து கொண்டு வந்து போர்த்தினார். ஐயோ, நான் இறந்து விடுவேன், நான் பிழைக்க மாட்டேன். அப்படி சொல்லாதே பால்ராஜ், ஸ்ரீ ராகவேந்திரர் கைவிட மாட்டார். இல்லை, நன்றாக இருந்த எனக்கு எதற்காக இப்படி ஜுரம் வர வேண்டும்? நான் செத்து விடுவேன் போலிருக்கிறது. படுத்து தூங்கு, எல்லாம் சரியாகிவிடும் என்று நண்பரும் படுத்தார். பால்ராஜுக்கு தூக்கம் வரவில்லை. தன்னை மீறிய துக்கம் வந்தது. ராகவேந்திரரை பழித்ததற்கு தன்னை பழி வாங்குகிறாரோ? நாம் தான் தெய்வம் என்று ஒன்று இருப்பதே கற்பனை என்று தானே எண்ணுகிறோம். அப்படி இருக்க அந்த ராகவேந்திரர் தண்டனை தருகிறார் என்று நினைப்பது எவ்வளவு அறிவீனம். ஒருவேளை நிஜமாகவே ஜீவனோடு இருக்க முடியுமோ? சரி ராகவேந்திரா, உனக்கும் எனக்கும் ஒரு ஒப்பந்தம். என் வாழ்வில் இதுவரை நான் இப்படி ஒரு ஜுரத்தில் விழுந்ததில்லை. மரண பயத்தை எனக்கு ஏற்படுத்திவிட்ட இந்த ஜுரம் சாதாரணமாக தெரியவில்லை. நான் பிழைக்க மாட்டேன் என்றே என் உள்மனசு தவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த இக்கட்டிலிருந்து என்னை நீ காப்பாற்றிவிட்டால் நீ உண்மையிலேயே ஜீவனோடு இருக்கிறாய் என்பதை ஒப்புக்கொள்கிறேன். அப்படி ஒப்புக்கொள்வதோடு நின்றுவிடாமல் என் நாவில் நீர் உள்ளவரை நின் நாமத்தையே கூறிக்கொண்டிருப்பேன். என் ஆயுள் முழுவதும் என் நாடி நரம்புகள் அடங்கும் வரையும் தொண்டையிலே நீர் உள்ள அளவும் நான் நின் பெருமைகளையே பறைசாற்றி வருவேன். இது சத்தியம் என்று தனக்குள்ளே கூறிக்கொண்டு சிறிது நேரத்தில் உறங்கியும் போனார் பால்ராஜ். அதிகாலை 3 மணி வாக்கில் பால்ராஜின் முதுகிலே ஓங்கி ஒரு அறை விழுகிறது. அரண்டு புரண்டு கண் விழித்து எழுந்து தன் நண்பனை வேகமாக உலுக்கி, அடே, என்னை அடித்ததும் அடித்துவிட்டு உறங்குவதைப் போல் பாசாங்கா என்றதும் நண்பர் பதறிவிட்டார். பால்ராஜ், உனக்கு என்ன ஆகிறது? ஜுரம் முற்றி ஏதாவது ஆகிவிட்டதா? நான் எங்கேயப்பா உன்னை அடித்தேன்? இதோ முதுகிலே பார். அப்பப்பா, 5 விரல்களும் பதிந்திருக்கிறதே. ஆனால் இந்த அறையிலே என்னை தவிர உன்னுடன் வேறு யாரும் இல்லையே. யார் அறைந்திருக்க முடியும்? ஆச்சரியமாக இருக்கிறதே என்று முதுகை தடவிய போது ஜுரம் இறங்கி இருப்பதை உணர்ந்தார். பால்ராஜுக்கும் தனக்கு ஜுரம் விடுவிடுவென வந்த அதே வேகத்தை இறங்கிக் கொண்டிருப்பது தெரிந்தது. அதற்குள் விடிந்தது. பால்ராஜின் ஜுரமும் பறந்தது. ராயரிடம் வேண்டியதும் நெஞ்சில் ஒலித்தது. துங்கையிலே நீராடி ஸ்ரீ ராயரின் முன் நின்று, குருராஜா, இனி நான் உன் அடிமை. என் கோரிக்கையை நிறைவேற்றி வைத்த உனக்கு நான் அடிமை. நான் செய்து கொண்ட சபதத்திலிருந்து ஒரு இம்மி அளவு கூட மாறமாட்டேன். இது உன் மீது ஆணை. உன் நாமம் பாடுவதே என் வேலை. நின் மகிமைகளை எடுத்துரைப்பதே என் கடமை என்று அன்று ஸ்ரீ ராயரின் முன் பால்ராஜிற்கு ஏற்பட்ட வைராகியம் அவர் உயிருள்ளவரை தொடர்ந்தது. ஸ்ரீ ராயரை பற்றிய கதா காலட்சேபத்தை கேட்க வேண்டுமே. ஆஹா, எப்பேற்பட்ட சுகானுபவம் அது! பால்ராஜே பாத்திரங்களாய் மாறி உணர்ச்சி பிழம்பாய் திகழ்வார். கேட்பாரையெல்லாம் மெய்சிலிர்க்க வைப்பார்.
நாத்திகராயிருந்தவருக்கு இப்படிப்பட்ட வல்லமை வந்தமைக்கு காரணம் ஸ்ரீ ராகவேந்திரரின் கிருபா கடாட்சம்தான். மந்திராலயத்திலே தன் நண்பர் வாங்கி தந்த படத்தை கொணர்ந்து தனது இல்லத்தின் முன்னறையில் வைத்து அதையே பூஜை அறையாக மாற்றி வியாழக்கிழமைகளில் பூஜையும் பஜனையும் திமிலோகப்பட்டு கொண்டிருந்தது. மந்திராலய ஸ்ரீகள் ஸ்ரீ சுஜயேந்திர தீர்த்தரிடம் தீட்சை பெற்று பூஜை புனஸ்காரங்களை நியமமாக செய்து வந்தார் பால்ராஜ். சேவா மண்டலி ஒன்றை அமைத்து சீரிய முறையில் ஸ்ரீ ராகவேந்திரர் சேவையும் செய்து வந்தார். பால்ராஜை தடுத்து ஆட்கொண்ட ஸ்ரீ ராகவேந்திரர் அவர் வாழ்விலும் அவருடன் சேர்ந்து பக்தி செலுத்துவோர் வாழ்விலும் ஏராளமான மகிமைகளை புரிந்து கொண்டிருக்கிறார். ஒன்றா இரண்டா? ஊத்துக்குளியிலே ஒரு பக்தரில் ஸ்ரீ ராகவேந்திரர் பாதம் இருப்பதாக கேள்விப்பட்டு அதை காண தம் நண்பர் குழாத்துடன் அங்கே சென்றார் பால்ராஜ். இவருடன் சென்ற மற்றையோரெல்லாம் அந்த பாதங்களைக் கண்டு ஆனந்தத்தோடு வணங்க இவர் திக்பிரமை பிடித்து நின்றார். ஆம், பால்ராஜின் கண்களுக்கு அந்த பாதங்கள் புலப்படவே இல்லை. குருராஜா, என்ன இந்த சோதனை? எல்லோர் கண்களுக்கும் புலப்படும் தங்கள் பாதங்களை காண்பதற்கு எனக்கு தகுதி இல்லையா? ஏன் இப்படி செய்கின்றாய் என்று எவ்வளவோ மனம் குமைந்தும் ஸ்ரீ ராகவேந்திர பாத தரிசனம் கிடைக்காமலேயே வீடு திரும்பினார். பால்ராஜ் ரயில்வேயில் பணிபுரிந்து வருகிறார். அவரது இல்லம் ஜோலார்பேட்டை ரயில்வே காலனியில் உள்ளது. கதவிலக்கம் 49A Idayampatti 2வது தெருவில் உள்ள அந்த வீடு சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டிருக்கலாம். பூஜை அறையிலும் சிமெண்ட் போடப்பட்டிருந்தது. ஊத்துக்குளி சென்று வந்த மறுநாள் அதிகாலை பணிக்கு செல்வதற்காக 4 மணிக்கு புறப்பட வேண்டும். மனச்சுமையுடன் வந்ததால் முன்னிரவெல்லாம் உறக்கமின்றி அதிகாலையில் உறங்கி திடீரென விழித்தெழுந்து குளிக்கக்கூட செய்யாமல் அதற்கு நேரம் இல்லாமல் அப்படியே பணிக்கு புறப்பட எத்தனித்தார். மடியோடு சென்றறியாத பால்ராஜ் இந்த பூஜை அறையில் ஏதோ ஒரு வேகத்தில் குளிக்காமல் புகுந்தார். உள்ளே சென்ற பின் எதற்காக வந்தோம், நாமா வந்தோம், இல்லையே, ஏதோ ஒரு சக்தி என்னை உந்தி தள்ளிவிட்டதே என்று எண்ணுகையில் பால்ராஜ் கீழே பார், கீழே பார் என்று அவர் மனதில் ஒரு குரல் ஒலித்தது. அடுத்த கணமே கீழே சுற்றுமுற்றும் பார்த்தால் தினம் தினம் பார்த்து பழக்கப்பட்ட பூஜா சாமான்களும் 50 ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட சிமெண்ட் தரையுமே கண்ணில் பட்டது. ஏதோ பிரமை என்று நினைத்து ஸ்ரீ ராகவேந்திரரை வணங்குவதற்காக கீழே குனிந்தபோது ஆஹா ஆஹா, என்ன ஆச்சரியம், தாம் காண்பது கனவா நனவா என்று பால்ராஜிற்கு ஆனந்த பரவசம் ஏற்பட்டது. ஆம், அவரது இரண்டு கால்களுக்கும் இடையே இருந்த இடைவெளியில் பல ஆண்டுகளுக்கு முன்பு போட்ட சிமெண்ட் தரையில் ஸ்ரீ ராகவேந்திரர் படத்தை நோக்கிய வண்ணம் இரண்டு திருப்பாதங்கள் ஆழ பதிந்திருந்தன. அப்பா பிரபோ, ஊத்துக்குளியிலே உன் பாத தரிசனத்தை காட்டாதது இதற்குத்தானா? என் வீட்டில் நிரந்தரமாக உன் பாதங்களை பதித்து அனுகிரகம் செய்யத்தானா என்று வாய்விட்டு கதறினார். அந்த பாதங்களை இன்றும் நீங்கள் ஜோலார்பேட்டை சென்றால் கண்டுணரலாம். அந்த பாதங்களை அப்படியே பெயர்த்தெடுத்து தாம் நிர்மாணித்த பிருந்தாவனத்திலே பிரதிஷ்டை செய்தும் இருக்கிறார். பால்ராஜின் வாழ்க்கையில் இதுபோன்ற அதிசயங்கள் இன்னும் பல. ஸ்ரீ ராகவேந்திரர் மீது ஸ்திர பக்தி கொண்டு விட்டால் ஸ்ரீ ராயரை நம்பும் அனைவர் வாழ்விலும் மகிமைகள் பூத்து குலுங்கும் என்பதற்கு பால்ராஜின் நிகழ்வும் ஒரு வலுவான உதாரணம்.
குழப்பம் விலகியது குரு ராகவேந்திரா. நின்னைக்கரை என்ற ஊரிலிருந்து திருமதி மரகதம் என்பவர் நன்கு வசதியானவர். துன்பம் என்றால் என்னவென்றே திருமணத்திற்கு முன்பு வரை அறியாதவர். திருமணத்திற்கு பின் சில பல சஞ்சலங்கள். இந்த நிலையில் ஒரு நாள் அவரது கணவர் ஸ்ரீ ராகவேந்திரர் படத்தை கொண்டு வந்து பூஜை செய்ததோடல்லாமல் ஸ்ரீ ராயரை பற்றி சொன்னதையெல்லாம் கேட்டு இவருக்கு பக்தி ஏற்படவில்லை. எரிச்சல் தான் பற்றி கொண்டு வந்தது. தாலி கட்டிய மனைவியை பரிதவிக்க விட்டு சென்றவரெல்லாம் மகானா, மனைவியை புரிந்து கொள்ளாமல் சந்நியாசம் பெற்றவரெல்லாம் பெரிய மகான்கள் என்று இன்னும் இன்னும் பலவாறு ஏசினார். ஆனால் பொதுவான தியானம் செய்யும் பழக்கமும் இவரிடம் இருந்தது. ஒரு நாள் இவருக்கும் இவரது கணவருக்கும் பிணக்கு ஏற்படவே இரவோடிரவாக கணவர் ஊருக்கு கிளம்பி சென்றுவிட இவரால் அழுகையை அடக்க முடியவில்லை. பின்னர் தன் பெண்ணுடன் படுத்து உறங்கலானார். ராகவேந்திரா, எல்லாம் உன்னால் வந்ததுதானே என்று கோபத்தோடே படுத்தார். ராகவேந்திரர் மீது சலிப்பு ஏற்பட கணவர் மட்டும் காரணமல்ல. இவரது தோழி ஒருவரும் ராகவேந்திரர் பிராமணர்களுக்கு மட்டும்தான் அருள்வார், ஜாதி மத பேதமெல்லாம் பார்ப்பார், முற்பிறவி தொடர்பு இருந்தால் மட்டுமே அருள்வார் என்றெல்லாம் சொல்லியிருந்தமையால் குருராஜர் மீது இம்மியளவும் நல்ல எண்ணம் ஏற்படாமல் இருந்தது. கணவர் கோபித்து சென்ற இரவு அவருக்கு ஒரு கனவு. காஷாய வஸ்திரம் அணிந்து கையில் பசுவுடன் ஒரு பெரியவர் காட்சியளித்து, மகான்களின் வரலாற்றை உண்மையாக அறிந்தவர்களிடம் கேட்க வேண்டும். என் வரலாற்றை முழுமையாக அறிந்து கொள். என் மனைவியை எப்படி நடத்தினேன் என்பது தெரியும். தெளிவு பெறு. என்னிடம் சிந்தனை கொள். வழி தானாக பிறக்கும் என்றதும் சட்டென்று கண் விழித்து பார்த்தபோது அதிகாலை மணி 3:45. ஒன்றுமே புரியவில்லை. உடனே கை கால் முகத்தை கழுவினேன். எனக்கு என்னவோ இனம் புரியாத ஒரு தைரியம், யானை பலம் வந்தது போல் பரபரப்பு. உடனே தியானத்தில் அமர்ந்தேன். என்னையும் அறியாமல் ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக என்று சொல்ல ஆரம்பித்தேன். அந்த கனவு வந்த பின்பு சிறிதும் தாமதியாமல் சென்னை தசரதபுரத்தில் இருக்கும் அவரது பிருந்தாவனம் சென்றேன். அங்கிருக்கும் குருக்களிடம் நடந்ததை கூறினேன். இது நாள் வரை கண்ணிருந்தும் குருடாய், காதிருந்தும் செவிடாய், வாயிருந்தும் ஊமையாய் அல்லவா வாழ்ந்துள்ளேன். எப்பேற்பட்ட மகான், இறைவனின் அவதாரம், சாந்த ஸ்வரூபி, கருணாமூர்த்தி, காருண்ய சீலர். இவரை பற்றி அறியாமல் என் வாழ்நாளில் இத்தனை வருடங்கள் வீணாகிவிட்டதே. எப்பேற்பட்ட பாவத்திலிருந்து பிரபு என்னை கைதூக்கி விட்டிருக்கிறார். என் வாழ்விலும் வினாடிக்கு வினாடி எனக்கு முன்னேற்றத்தை தந்து பிறர் பார்த்து வியக்கும் வண்ணம் என்னை ஆக்கியிருக்கிறார் என்று கூறியிருக்கிறார். 23/6/94 அன்று அவரும் அவருடைய கணவரும் மந்திராலயம் சென்று 3 நாட்கள் தங்கிவிட்டு வந்தார்கள். தன் மீது கொண்ட பக்தியினால் கணவன் மனைவியிடையே ஏற்பட்ட சச்சரவுகளை களைந்து சந்தோஷத்தென்றல் வீசச் செய்யவே தன்னை நம்பாத அம்மணிக்கு காட்சி தந்தார் என்றும் கொள்ளலாம். அல்லது தன் மனைவிக்கு நல்வழியை காட்டுங்கள் என்று அவரின் கணவர் வேண்டிய வேண்டுதலுக்காகவும் அப்படி செய்திருக்கலாம். ஸ்ரீ ராகவேந்திரருக்கு ஜாதி மத பேதமெல்லாம் கிடையாது. தன்னை நம்பியவர் நம்பாதவர் என்றெல்லாம் பார்த்து அவர் அருள்வதில்லை. ஸ்ரீ ராகவேந்திரர் சரித்திரத்தில் அவருக்கு ஜகத்குரு பட்டம் தந்தது, பல கிராமங்களை மந்திராலயம் உட்பட மானியமாக தந்ததெல்லாம் முகமதியர்கள்தான். அவர் எல்லோருக்கும் பொதுவானவர் என்பதற்கு எத்தனையோ நிகழ்ச்சிகளை கூறலாம். குருராஜரின் பரமபக்தர் ஒருவர். அவரின் வீட்டிலே அன்வர் என்றொரு வேலைக்காரன். அந்த அன்வருக்கு காட்சி தந்த அற்புதத்தை அடுத்ததாக காண்போம். நிஜத்திலும் வருவார், கனவிலும் வருவார். சித்தல் துர்க்கம். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் இந்த சித்தல் துர்க்கத்தில் தங்கியிருந்த போதுதான் தனது சிஷ்யருக்கு மோட்சம் அளித்தார். பக்தி என்றால் அதுதான் பக்தி. அக்னிகுண்டத்தில் குதித்தால் நமக்கு மோட்சம் கிட்டுமா என்றெல்லாம் எண்ணாமல் அக்னி பிரவேசம் செய் என்று ஸ்ரீ ராகவேந்திரர் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அக்னியில் குதித்து முக்தி பெற்றாரே, அதுதான் பக்தி. இந்த அற்புதம் நிகழ்ந்த சித்தல் துர்க்கத்தில் நாகராஜராவ் என்பவர் வசித்து வந்தார். நல்ல செல்வந்தர். திரைப்படங்களை விநியோகம் செய்யும் தொழிலில் ஈடுபட்டிருந்தார். குருராஜர் மீது அளப்பரிய பக்தி கொண்டவர். திரைப்பட விநியோகம் தொடர்பாக அடிக்கடி பெங்களூர் சென்று வருவார். அன்றும் அப்படித்தான் பெங்களூர் சென்றிருந்தார். அவர் வீட்டில் அன்வர் என்றொரு பணியாளன், மிகவும் அன்பானவன், அடக்கமானவன், தனது எஜமானின் குறிப்பறிந்து நடப்பவன். நாகராஜராவ் பெங்களூர் சென்றிருந்த போது அன்வர் வீட்டையெல்லாம் சுத்தம் செய்து துடைத்து கொண்டிருந்தான். பூஜை அறை, சமையலறை தவிர்த்து மற்ற பகுதிகளை சுத்தம் செய்வது அவன் வழக்கம். ஆனால் இதுநாள் வரை அவன் பூஜை அறையை எட்டி கூட பார்த்தது இல்லை. வீட்டை துடைத்து கொண்டிருந்த அன்வர் யாரோ நடந்து வரும் சப்தத்தை கேட்டு தலை நிமிர்ந்த போது அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. காவி உடை தரித்து கையில் கமண்டலத்துடன் ஒரு சன்னியாசி நின்று கொண்டிருந்தார். அப்பா வழிவிடப்பா என்று சொல்லி கமண்டலத்திலிருந்து நீரை ஊற்றிக்கொண்டு அதன் மீது நடக்கலானார். ஐயா ஊரில் இல்லைங்களே. வரட்டும் வரட்டும் என்றவாறு தொடர்ந்து சென்று கொண்டிருந்தார் அவர். அன்வருக்கு ஒன்றுமே புரியவில்லை. அந்த சன்னியாசியை தொடர்ந்து சென்ற அன்வர் அவர் பூஜை அறைக்குள் காலடி வைத்ததும் எட்டவே நின்று விட்டான். என்ன செய்யலாம்? இவர் உண்மையான துறவியா அல்லது துறவியைப் போல் வேடமிட்டு வந்த போலியா? இந்த காலத்தில் யாரையும் நம்ப முடிவதில்லையே. இப்படி ஒரு சன்னியாசி வருவதென்றால் நம் ஐயா வீட்டில் இருந்திருக்க மாட்டாரா? வீட்டில் உள்ளவர்களையும் ஊருக்கு அனுப்பியிருக்க மாட்டாரே. தானும் பெங்களூர் சென்றிருக்க மாட்டாரே. அல்லது இதை போல் ஒரு சன்னியாசி வருவார், உபசரித்து உட்காரவே என்றாவது சொல்லிவிட்டு போயிருப்பாரே. அப்படியானால் பூஜை அறைக்கு உள்ளே சென்றிருப்பவர் ஒரு போலி துறவிதான். இவரை சும்மா விடக்கூடாது என்றெண்ணி அவசர அவசரமாக அந்த பூஜை அறையின் வெளிப்புறம் பூட்டை பூட்டி சாவியை பத்திரமாக வைத்துக் கொண்டான். அப்படியும் அவன் பரபரப்பு அடங்கவில்லை. உடனே நாகராஜராவ் பெங்களூர் சென்றால் வழக்கமாக இருக்கும் இடத்திற்கு ஃபோன் செய்து விவரங்களை கூறி உடனே புறப்பட்டு வரச் சொன்னான். அவரும் என்னவோ ஏதோ என்று சித்தல் துர்க்கத்திற்கு ஓடி வந்தார். வந்தவர் அன்வரின் கையிலிருந்து சாவியை வாங்கி பூஜை அறையின் பூட்டை திறந்தார். அன்வர், உள்ளே யாரும் இல்லையே. அவரை உள்ளே வைத்துத்தான் நான் பூட்டினேன் ஐயா. இங்கே வா அன்வர், இந்த ரூமில் சென்றதை நன்றாக பார்த்தாயா? பார்த்தேன் ஐயா. நான் பூட்டிய கொஞ்ச நேரத்துக்கு பூஜை மணியெல்லாம் சப்தம் கேட்டுதுங்களே. ஆம், அங்கே பூஜை செய்வதற்கான அடையாளங்களும் இருந்தது கண்டு நாகராஜராவுக்கு குழப்பமாயிருந்தது. வந்தவரின் பெயரை கேட்டாயா? சொல்லலீங்களே, நான் தடுக்க தடுக்க கேட்காம உள்ளே போயிட்டாருங்களே. சரி, வந்தவர் எப்படி இருந்தார்? சன்னியாசி மாதிரி இருந்தார். அது தெரியும். யார் மாதிரி இருந்தாருன்னு சொல்ல முடியுமா? அதோ அதோ உங்கள் பூஜை அறையிலே மாட்டி வச்சிருக்கிறீங்களே, அவரை போலத்தானே இருந்தார், போலவே தான் இருந்தார். நன்றாக பார்த்துவிட்டு சொல்லப்பா. உங்கள் பூஜை அறைக்குள்ளே இதுவரை நான் வந்ததும் இல்லை, இந்த படத்தை பார்த்ததும் இல்லை. வந்தவர் இதே மாதிரி இருந்தான்னு சொன்னேன் இல்லை, அது தப்பு. என்னப்பா சொல்கிற?
இவர் மாதிரி இல்லைங்க, இவரே தான் வந்தது என்று அன்வர் சொன்னதும் நாகராஜராவிற்கு உடலெல்லாம் ஜில்லாகிவிட்டது. அன்வர் காட்டிய படம் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் படம். அன்வருக்கு எப்பேற்பட்ட பாக்கியம்! அவர்தான் என்று தெரியாமல் நிஜத்திலேயே தரிசித்திருக்கிறானே, ஆஹா, எப்பேற்பட்ட புண்ணியம் என்று நாகராஜராவ் மெய்மறந்தார். ராயபந்தா குரு ராயபந்தனனோ ராத்திரி ஹகலாகி பக்தர மனநோடி என்றொரு பாடல் உண்டு. இரவு பகல் பாராது எந்நேரத்திலும் பக்தர்களின் இல்லிற்கு குரு ராகவேந்திரர் வருகிறார் என்கிறது பாடல். அது உண்மைதான். ராகவேந்திர தரிசனம் கிட்ட டாம்பிகமான பக்தி தேவையில்லை. மிக மிக சாதாரணமானவர்களுக்கெல்லாம் கனவிலும் நிஜத்திலும் தரிசனம் தந்திருக்கிறார், தந்தும் வருகிறார். அன்வர் ஸ்ரீ ராயரை நேரில் கண்டிருக்கிறார். அவர் செய்யும் பூஜையை காணவில்லையே தவிர பூஜாமணி ஒலிக்கும் சப்தத்தை கேட்டிருக்கிறார். இதே போன்று ஸ்ரீ ராகவேந்திரர் பூஜை செய்யும் அறிகுறிகளை இன்னொருவரும் உணர்ந்திருக்கிறார். அன்வருக்கு நிஜத்தில், இவருக்கு கனவில். கனவில் கண்ட அன்பர் ராவுல ஹனுமந்தராவ் என்பது அவர் பெயர். RH Rao என்ற பெயரில் அவர் பிரசித்தம். இதுவன்றி பெரிய பெரிய பெயிண்டிங்ஸ் எல்லாம் செய்திருக்கிறார். சென்னை திருவல்லிக்கேணி ஸ்ரீமடத்திற்கு சென்றிருப்பவர்கள் இவரின் கைவண்ணத்தைக் கண்டு வியந்திருப்பார்கள். ஸ்ரீ வேங்கடரமணர், பத்மாவதி தாயார், ஸ்ரீ மத்வாச்சாரியார், ஸ்ரீ ராகவேந்திரரின் பிரகலாத வியாசராஜ அவதாரங்கள், ஸ்ரீ ராயரின் அற்புதமான படங்கள் போன்று இன்னும் அநேக இடங்களில் தீட்டிருக்கிறார். ஸ்ரீ ராகவேந்திரர் படத்தை 1985ஆம் ஆண்டு ஸ்ரீமடத்தில் தீட்டிக் கொண்டிருந்த சமயம் ஒரு நாள் இரவு ராவிற்கு கனவு. அந்த கனவில் RH Rao சித்திரத்தை அழகுபடுத்தி ஸ்ரீமடத்தின் உள்ளே நுழைகிறார். அப்போது அங்கே கரண்ட் இல்லை. மதியம் 3 மணி. ஆலய சிப்பந்திகள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். 2 பெட்ரோமாக்ஸ் வெளிச்சம்தான் உள் இருட்டை சற்று விலக்கி நின்றது. அமைதியான சூழ்நிலை. அப்போது யாரோ ஒருவர் உள்ளே செல்வதை ராவ் பார்த்தார். இவரும் அவரை பின்தொடர்ந்தார். முன்னால் சென்றவர் ஸ்ரீ குருராஜரின் பிருந்தாவனத்தை வலம் வந்தார். சற்றைக்கெல்லாம் அவர் கண்ணில் படவில்லை. ராவ் மேலும் முன்னேறி பிருந்தாவனத்தின் அருகில் சென்றார். பிருந்தாவனத்தின் உள்ளிருந்து பூஜாமணி ஒலிப்பதை போல் உணர்ந்து பிருந்தாவனம் இருக்கும் கர்ப்பகிரகத்தின் சுவற்றில் தன் காதினை நன்கு அழுத்தமாக பொத்திக் கொண்டார். கண்டாமணி, பேரி போன்றவற்றுடன் பூஜை செய்யும் பாங்கை அவரால் உணர்ந்த முடிந்த அதே நேரத்தில் பல ஆயிரம் வால்ட் மின்சாரம் தாக்கி ஷாக் அடித்ததைப் போல் தூக்கி எறியப்பட்டு பிருந்தாவனத்துள் விழுந்தார். பேச்சு மூச்சு இல்லாத ஆகிவிட்டது. ஆனால் கண் மட்டும் பார்த்து கொண்டிருந்தது. அப்போது ஸ்ரீமடத்தின் மேனேஜர் அவர்கள் சாட்சாத் ஸ்ரீ குருராஜரை போல் பஞ்சகச்சமெல்லாம் கட்டிக்கொண்டு கழுத்தில் துளசி மாலையுடன் கையில் கமண்டலத்துடன் வந்து இவரை எழுப்பி நிற்க வைத்தார். இவரும் வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தார். பரவச மேலிட்டால் குருராஜா என்று கத்திய போது அவருக்கு கனவு கலைந்தது. கனவில் கண்ட குருராஜரை நினைவில் மனக்கண் முன் நிறுத்தி பார்த்து ஆனந்தமடைந்தார். கனவிலே ஷாக் அடித்ததை போன்ற உணர்வை கனவு கலைந்து நிஜத்திலும் வெகுநேரம் உணர்ந்தார். மதியம் 3 மணிக்கு ராயர் எங்கே பூஜை செய்கிறார்? அது அதிகாலை 3 மணியாக இருக்கும். இருட்டு நேரம், பெட்ரோமாக்ஸ் விளக்கு, பணியாளர்கள் உறக்கம் இவையெல்லாம் மதியத்திலும் உண்டு, அதிகாலையிலும் உண்டு. அநேகமாக இது அதிகாலையாகத்தான் இருக்க வேண்டும். நேரம் எதுவானாலும் அவர் கனவில் கண்ட நிகழ்ச்சியின் சாரம்தான் முக்கியம். ஸ்ரீ ராகவேந்திரர் இதை போன்று பல்வேறு வழிகளில் அருள் புரிந்து கொண்டிருக்க ஒரு சிலருக்கு ஸ்ரீ ராயரின் மீது கோபமான கோபம் வருவதையும், தனக்கு மட்டும் ராயர் அருள் புரிய மாட்டேன் என்கிறார், தாமதப்படுத்துகிறார், நம்பாதவருக்கு மட்டும் உடனேயே அருள் புரிந்து விடுகிறார் என்று நினைக்கிறார்கள். இதெல்லாம் கூட பரவாயில்லை, ஒரு சிலர் தான் சரியாக வழிபடாததாலோ நம்பாததாலோ தனக்கு ஸ்ரீ ராகவேந்திர சாபம் கொடுத்து விடுவாரோ என்று பயந்தும் போயிருக்கிறார்கள். இதை போன்ற ஒரு நினைவு ஒரு பண்டிதருக்கே கூட ஏற்பட்டிருக்கிறது. இதை போன்ற நிகழ்ச்சியை அடுத்த வீடியோவில் நாம் காண்போம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக.